வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் நகரம் கும்பகோணத்தில் இருந்து. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது கரசை கரணம். சொல், செயல், சிந்தனை இவை அனைத்திலும் பதறினால் காரியம் சிதறிவிடும். இந்த கரசையில் பிறந்தவங்க பதட்டம் உள்ளவங்களாகவே இருப்பாங்க. படபடப்பு ஜாஸ்தியாக இருக்கும். தாய் மீது பற்று உள்ளவர்கள். இந்த கரணத்துக்காரங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி முகலட்சணம் உடையவர்கள். இந்த கரசை கரணத்தில் பிறந்தவர்கள் வளர்பிறையில் பிறந்திருந்தால் குரு பார்வையில் இருக்கும்போது இவங்களுக்கு சிரிச்சாக்கா கன்னத்தில் குழி விழும். தேய்பிறையில் பிறந்திருந்தால் சிரித்தா அழகாக இருப்பாங்க. ஆனால் குழி விழுறுவது, கன்னத்தில் குழி விழுகிறதுக்கு கொஞ்சம் டவுட்டு தான். சந்திரன் வந்து அழகுக்கு அழகு சேர்ப்பவர். அதனால் தேய்பிறையில் சிரித்தா அழகாக தான் இருப்பாங்க. வளர்பிறையாக இருந்தால் சிரித்தா கன்னத்தில் குழி விழும். அதான் சிரிப்பே ஒரு அழகு தான். சிரிக்கும்போது கன்னத்தில் குழி விழுந்தால் அது அழகுக்கு அழகு சேர்க்கிறது இல்லையா? இதுதான் இந்த கரசை கரணத்தோட காரகத்துவம். கரசை கரணத்தில் பிறந்தவங்க அர்ப்பணிப்பு உணர்வோடு எந்த வேலையை செஞ்சாலும் அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்வாங்க. அதுவும் இந்த சமையல்லாம் லேடிஸாக பிறந்து சமையல்லாம் செஞ்சால் அபாரமாக இருக்கும். அவங்க வீட்டில் எல்லோரும் இவங்க சமையலுக்காக ஏங்கி கிடப்பாங்க. இதெல்லாம் சாப்பாட்டை அப்படியே பார்த்து பார்த்து செய்வாங்க. பிள்ளைங்க சாப்பிட்ணும், வீட்டுக்காரர் சாப்பிட்ணும், அப்பா அம்மா சாப்பிட்ணும் அப்படின்னு. இதே கரசை கரணத்தில் பிறந்தவங்க ஆண்களாக இருந்தால் அவங்க செய்கிற உணவு ரொம்ப அற்புதமாக இருக்கும். அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவங்க சாப்பிட்றத சாப்பிட சொல்லி அதை ரசித்து பார்ப்பாங்க. உணவு பிரியர்கள்னால் சாப்பிட்ற விஷயத்தில் இல்லை, அதை பக்குவமாக செய்கிறதுல எப்படி என்ன காம்பினேஷன் பண்ணால் அந்த உணவு சிறப்பாக இருக்கும், சுவையாக இருக்கும் அப்படிங்கிறத ரசித்து ருசித்து செய்கிற ஒரு வேலையை செய்வாங்க அவங்க. இதே மாதிரி தான் எந்த வேலையை கொடுத்தாலும் அவங்க ஒரு நுட்பமாக தான் செய்ய பழகுவாங்க. டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சிட மாட்டாங்க. பொறுமையாக செஞ்சாலும் வேலை நிதானமாக இருக்கும். நல்ல உதவும் தன்மை உடையவங்க, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய மைண்டு உள்ளவங்க, ஹெல்பிங் மைண்டு எப்போதும் இவங்களுக்கு இருக்கும். தேய்பிறை சந்திரனாக இருந்து கேது சம்மந்தப்பட்டால் ஒரு வித மன இறுக்கத்திலே இருப்பாங்க. ஆனாலும் கர்ணநாதன் சந்திரன்றனால எதையும் சமாளித்து வந்துடுவாங்க. கரசை கரணத்தோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். கரசை கரணத்தோட ஜீவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா யானை. கரசை கரணத்தோட அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர். உங்கள் ஜாதகத்தை எடுத்து அதில் கரசை கரணம் அப்படின்னு போட்டிருக்கான்னு பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் அடிக்கடி விநாயகர் பிள்ளையார்பட்டி போயிட்டு வாங்க. இந்த கரணத்தில் பிறந்தவங்க தன்னை விட அறிவிலும் ஆற்றலிலும் குறைந்த மனிதர்களிடம் கைகட்டி வேலை பார்ப்பாங்க. எத்தனை பேர் இந்த மாதிரி வேலை பார்த்துட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கரசை கரணத்தில் பிறந்தவங்களோட திறமை, அறிவாற்றல் இதெல்லாம் அவங்களுக்கே தெரியாது. நமக்கு எங்கேயோ வேலைக்கு போகிறோம், சம்பளம் கொடுக்குறாங்களா, ரைட்டு போ அப்படின்ட்டு போவாங்க. நம்ம குடும்பத்தை பார்க்குறோமா, பிள்ளை குட்டிங்களுக்கு நல்ல கெட்ட செய்கிறோமா, இப்படியே இருந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களோட திறமை எதுலையாச்சும் ஒரு விஷயத்தில் இறங்குனா அபார வெற்றி பெறலாம். உதாரணத்துக்கு அவங்க ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த வேலையை இவங்க தனியாக செஞ்சால் அட்டகாசமாக முன்னேறிடுவாங்க. இவங்க 10 பேருக்கு வேலை கொடுக்கலாம், ஆனால் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. 10ஓட 11ன்னா இவங்களும் போய் இன்னொருத்தர்கிட்ட இவங்களுக்கு சற்றும் பொருத்தமில்லாத ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த ஜாதகரோட இந்த கரசை கரணத்தில் பிறந்தவங்களோட அறிவுக்கும் ஆற்றலுக்கும் திறமைக்கும் இவங்களோட திறமை கம்மியாக இருக்கிறவங்கள்ட்ட போய் கை கட்டி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இவங்களுக்கு அதுவே ஒரு பெரிய கொடுப்பினையாக தெரியும். இப்படியே இருந்துட்டு போயிடும் போ அப்படின்ற மாதிரி தான் இவங்களோட எண்ண ஓட்டம் இருக்கும். அதை இவங்க மாற்றிக்கிட்டால் வாழ்க்கையில் நிச்சயமாக உச்சத்தை பெற தொடலாம். அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கும் சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கும் விநாயகருக்கு அருகம்புல் மாலை கட்டி போட்டு தும்பப்பூ அர்ச்சனை செய்யணும். தும்பப்பூன்னு வெள்ளையாக இருக்கும் சின்ன சின்னதாக, அந்த பூவால் அர்ச்சனை செய்யணும் உங்கள் பேரில். அந்த பூவை ஒவ்வொரு பூவாக எடுத்து விநாயகர் மேலே போட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணால் அவ்வளோ சிறப்பாக இருக்கும் உங்களோட வாழ்க்கை தரம். அதே போல் யானை எங்கே பார்த்தாலும் உருண்டை வெல்லம் வாங்கி கொடுங்க. உருண்டை வெல்லம், பெரிய வெல்லம். யாருக்கு உணவு அளித்தாலும் அவங்களோட உயரத்துக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த உணவாக இருக்கணும். அதே போல் இந்த யானைக்கு நீங்கள் ஒரு இனிப்பு கொடுக்கணும் அப்படின்னா ஒரே வெல்லமாக உருண்டை வெல்லம்னு கேட்டிங்கன்னா மண்டை வெல்லம்னு தருவாங்க. அந்த ஒரு வெல்லத்தை கொடுத்து பாருங்களேன். ஏன்னா யானை பசிக்கு சோள புரியும்பாங்க. நீங்கள் யானை பசிக்கு அச்சு வெல்லம் ஒன்றோ ஒரே ஒரு கரும்பு துண்டோ இதெல்லாம் கொடுத்தா அது நாக்கில் அந்த இனிப்பு கூட, இனிப்பின் சுவை கூட படாது. ஆனால் ஒரு உருண்டை வெல்லம் அப்படின்னு சொல்லக்கூடிய மண்டை வெல்லத்தை யானைக்கு கொடுத்து பார்த்து அதனுடைய ஆனந்தத்தை, அது படுற ஆனந்தத்தை பாருங்களேன். மெய் சிலிர்த்து போய் நின்று உங்களை பார்க்க முடியாது. அந்த வெல்லத்தை சாப்பிட்ட பிறகு அந்த யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கி பாருங்கள். பரிபூர்ணமான வளர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே போல் கரசை கரணத்தில் பிறந்தவங்க யானை முடியில் 3 முடி வாங்கி யானை முடியில் மோதிரமாக செஞ்சு ரிங்காக செஞ்சு உங்கள் மோதிர விரலில் போட்டுங்க. உங்களுக்கு எப்போதும் செல்வம் கொளித்து நிற்குங்க. கிள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வம் கூட உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். இவங்க மற்றவங்களால் அன்பால் ஏமாற்றப்படுவாங்க. பொதுவாக அந்த அன்புக்கு நான் அடிமைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த கரசை கரணத்துக்காரங்க யாருக்காச்சும் ஒருத்தவங்களோட அன்புக்கு அடிமையாக இருப்பாங்க. பாருங்கள், உதாரணத்துக்கு இந்த யானை எவ்வளோ பெருசு, இந்த பாகனுக்கு அடிமையாக நிற்கும் பாருங்க. அதே போல் தான் இவங்க யாரோட அன்புக்காச்சும் அடிமையாக இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் 16 செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழணுன்னா சந்திர பகவான் எந்த கோயிலில் இருந்தாலும் அவருக்கு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிங்க. விநாயகரை தொடர்ந்து வழிபட்டு வாருங்க. யானைக்கு உணவு அளித்து வாருங்கள். உணவளிக்கும் போது ஒரே வெல்லமாக கொடுங்க. அப்போ தான் அதனுடைய நாக்கோட சுயமட்டு பூரா இனிப்பாக இருக்கும். அதுக்கு அந்த அச்சு வெல்லத்தை சாப்பிட்ட பிறகு அந்த யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. யானை முடி வாங்கி 3 முடி வாங்கி 3 ரிங்கு 3 ரவுண்டில் விரலில் போகிற மாதிரி 3 ரிங்காக இருக்கும். அது மாதிரி வாங்கி யானை முடி வச்சு போட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை உயர்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த மாதிரி பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். அடுத்த.